யார் முடிவு செய்வா? கள்ள உறவுல இருக்க யாரும் முடிவு செய்ய மாட்டாங்க. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. என் புருஷன் கள்ள உறவுல இருக்கிறான், இல்லை என் முன்னாடி கள்ள உறவுல, அவங்க தான் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சம்பந்தப்பட்டவங்களுடைய துணியை எடுத்துங்க. அவங்களுடைய துணியை நீங்க நம்ம கள்ள உறவுல யாருக்கா, மனைவி கள்ள உறவுல இருக்கா இல்லை கணவன் கள்ள உறவுல, அவங்களுடைய துணி போட்டு காட்டின துணி, அதாவது துவைக்காத துணி எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு மூணு மட்டை தேங்காய், கலச தேங்காய்னு ஒன்று பேர், அதுல அதை எடுத்து இந்த துணியை அதுல வச்சு சுத்தி நல்ல ஒரு பெரிய நூலை போட்டு கட்டிடுங்க. மூணு தேங்காய் இந்த துணி எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து கட்டிடுங்க. அதுல நீங்க வந்து மானசீகமா ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கணும் உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு. ஏன்னா குலதெய்வம் தான் முக்கியம். இந்த மாதிரி என்னுடைய மனைவி இப்படி இருக்கிறாங்க, இல்லை கணவன் கணவன்ல இருந்தா கணவன் இப்படி இருக்காங்க, அவங்களெல்லாம் எனக்கு மாத்தி நல்ல புத்தியை கொடுத்து நல்ல இதை கொடுத்து மாத்தி விடுங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய உங்களுக்கு என்ன தெய்வம் குலதெய்வம் பிடிச்ச குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இஷ்ட தெய்வத்தை வேண்டி அதை கொண்டு போய் கடல்ல விட்டுருங்க, இல்லை நதியில விடுங்க. இது மாதிரி ஒரு மூணு முறை செய்யுங்க. இது கள்ள உறவை பிரிக்கிறதுக்கான ஒரு தாந்திரிக பரிகாரம்னு பேரு.